கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திரையாகம புத்தகம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்களுக்கு அவர்கள் பின்னே நின்றது என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலர்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருந்தார்கள். அவர்களுடைய கூக்குரல் நிமித்தம் கர்த்தர் அவர்களை அங்கே இருந்து ஒரு சேனையாய் விடுவித்து கொண்டு வந்தார் என்று சொல்லுகிறது. இப்போ பொதுவாக நாம் சேனை என்று சொல்லும்போது யுத்த வீரர்களை தான் சொல்லுவார்கள். ஆனால் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை சேனைகள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களை பாதுகாப்புக்காக அவர்களுக்கு துணையாக அவர் அக் அக்னி மேக தூண்களை கொடுத்திருந்தார். ஆனால் ஒரு அவர்களுக்கு முன்பாக ஒரு தூதனை நடந்தான் என்று சொல்லி காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தான் எகிப்திலிருந்து இவர்கள் சேனையாய் புறப்பட்டு போனதை சகிக்க முடியாமல் பின்தொடர்ந்து வந்த பரவோன் இவர்களை திரும்ப கொண்டு போக வருகிறான் என்று அறிந்த தேவன் தன்னுடைய தூதனுக்கு கட்டளையிட்டார். அந்த சேனையில் ப வசனம் சொல்லுகிறது, சேனைக்கு முன்பாக போன தூதன் சேனைக்கு பின்னாக பின்னாக வந்தான் என்றும் அந்த மேகஸ்தம்பம் சேனைக்கு பின்னாக வந்ததென்றும் காணப்படுகிறது. அப்போ அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சத்ரு தன்னுடைய ஜனத்தை தொடர்ந்து பிடிக்கும் என்று அறிந்த தே தேவன் தன்னுடைய அந்த சத்ரு சைன்யத்திற்கும் தன்னுடைய சேனைக்கு நடுவாக தன்னுடைய தூதனையும் மேகத்தையும் நிறுத்தி வைக்கிறார். இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து அநேக பரிய வேதனைகளும் கஷ்டங்களும் தொல்லைகளும் கடந்து வரலாம். ஆனாலும் அதை நம்மை நெருங்க விடாதபடி நம் இந்த அப்பொழுதும் இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்னதான் நிற்கிறார்கள். அவர் கடந்து போக வழி இல்லை. ஆனாலும் சத்துரு அவர்களை தொடாதபடி அவர் சத்துருவுக்கும் அந்த சேனைக்கு நடுவாக நின்றது போல தம்மை நம்பி தம்மையே நம்பி இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளுக்கும் சத்துருவுக்கும் நடுவாக தேவாதி தேவன் இறங்கி வருவார். அவர் தன்னுடைய தூதனை அனுப்புவார். நமக்கு அப்பொழுது என்ன தேவையோ அதை செய்திருவார். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, சத்துருவின் கையில் நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே அந்த செங்கடலுக்கு முன்னே நின்று கொண்டு பிறகு பின்னிலிருந்து வருகிற சைன்யத்தையும் கண்டு பயந்தது போல இன்றைக்கு முன்பும் பின்புமாக உங்களை நெருக்கிற நெருக்கிற அநேக கஷ்டங்கள், தொல்லைகள், வேதனைகள் உங்களுக்கு இருக்கலாம். அது முற்புறமும் பிற்புறமும் உங்களை நெருக்கி வலதுபுறம் இடதுபுறமும் சரிய விடாமல் உங்களை மிகுந்த வேதனைப்படுத்தினாலும் கர்த்தாதி கர்த்தர் நமக்கு நடுவாக நின்று யுத்தம் செய்கிறார் என்று உள்ளதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவர் சேனைகளை நடத்துகிற தேவன். அப்போ நம்மை நடத்துவார். நமக்காக அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அதனால் சோர்ந்து போகாமல் ஜெபத்திலும் வேத வசிப்பிலும் முன் முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே கர்த்தாவே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையும் கேடகவுமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. சத்துருக்கள் எங்களை தொடாதபடி ஆண்டவரே அப்பா எங்களுக்கு முன்னும் பின்னும் காவலாக நீர் உமது தூதர்களை அனுப்பி எங்களை காத்து கொண்டிருக்கிற அந்த மகா பெரிய தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் எங்களை கரம் பிடித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.